செம்ம செருப்படி பிரவீனுக்கு. ஓகே ராகுல், ஓகே வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? பேட் கமெண்ட் பண்றவங்க கொஞ்ச நேரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அடுத்த லைவ்ல போயும் அதே தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதே தான் வேலை. ஸோ அதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போயிட்டே இருக்கணும். சத்தியமா திருச்சியில எந்த இடம்? நாங்க திருச்சியில சுப்பிரமணியபுரம் ஏர்போர்ட் மாத்தூர் அந்த லைன்ல வரும் சுப்பிரமணியபுரம். அசிங்கமா கமெண்ட் பண்றவங்க அம்மா எல்லாம் சிலுக்குடா. ஓகே நல்லவன், ஓகே. தமிழ்ச்செல்வன், உங்க அம்மாட்ட கேளுங்க வேணுமான்னு, அவங்களுக்கு தேவைப்படும். என்ன விலை அழகு? ஏடிசி ஓகே வாங்க. சலீம், நாங்க திருச்சியில ஏர்போர்ட் மாத்தூர் சுப்பிரமணியபுரம் அந்த லைனு. ஏடிசி welcome. சாப்பிட்டீங்களா? Welcome to my channel. Okay நல்லவன், நீங்களும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? புதுசா நம்ம லைவுக்கு வந்திருக்க எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi, how are you? நல்லா இருக்கேன் கார்த்திக், நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நேத்து லைவ் போட்டு பார்த்தேன், உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரலையா? வரலையே ராஜ் சக்தி மீடியா, வரலையே. ஒருவேளை நெட்டு நான் ஆன்ல வச்சிருந்தேனா இல்லையான்னு தெரில, வரல. நேற்று நான் அதிகமா வரவில்லை online. Hi hi Santhosh, hi. நான் கல்லுக்குழி தான். ஓகே நல்லவன், கல்லுக்குழியா நீங்க? Super. Surya hi, Surya bro hi. கல்லுக்குழியில நாங்க பாப்பாக்கு ஒரு டாக்டருக்கு வருவோம். அவர் பேரு கூட சொக்கலிங்கம். அந்த டாக்டர்கிட்ட பாப்பாவை கூட்டிட்டு வருவோம். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனா அப்போதான் கல்லுக்குழி வருவோம். ராஜ் சக்தி மீடியா அண்ணே, உங்க நோட்டி லைவ் நோட்டிபிகேஷன் எனக்கு வரலையே. சூர்யா மிம்மி அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அதனால உங்க வாயில தான் கடப்பாரை இருக்கும். Tamil Selvan master hi. Madam, உங்களுக்கு இறைவன் மீது நம்பிக்கை இருக்கிறதா? உங்களுடைய குறிக்கோள் என்ன? உங்களுடைய லட்சியம் என்ன? இறைவன் மீது நம்பிக்கை இருக்கிறது. அவங்க இல்லைன்னா யாரும் இல்லை. இப்போதைக்கு என்னுடைய டார்கெட் இதுல வின் பண்ணணும், அதான். ஹரிஹரன், இந்த யூடியூப்பில் கொஞ்சம் மேலும் பெரிய சேனலாக வளரணும். அதான் இப்போதைக்கு என்னுடைய டார்கெட். திருச்சியில் எங்கள் மகள் தில்லை நகரில் இருக்கு. Okay seal Salim, okay okay Salim, Thillai நகரில் இருக்காங்களா? ஓகே. தமிழ்ச்செல்வன், உங்களை இப்போ டைம் அவுட் பண்ண போகிறேன். Deepak Deepak hi bro, hi hi Deepak, சாப்பிட்டீங்களா? சொக்கலிங்கம் நம்ம பையன்தான். நீங்கள் எங்கள் ஏரியாவுக்கு அவரை பார்க்க வருவீங்க, நாங்கள் உங்கள் ஏரியாவுக்கு பொண்ணுங்களை சைட்டடிக்க வருவோம். ஓகே நல்லவன், ஓகே. சொக்கலிங்கம் நம்ம பையனா? அவர் டாக்டருங்க. ஆல் பட்டன் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துருவோம் ராஜ்சக்தி மீடியா, கொடுத்துருவோம். அதிகாலையில் மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் காட்சி தரிசனம் கேட்டால் கிடைக்கும். எட்டு மணி நேரம் வேதங்களை வாசித்து கேட்டாலும் கிடைக்கும். யார் மீது வெறுப்பில்லாமல் கேட்டாலும் கிடைக்கும். ஓகே ஹரிஹரன், ஓகே. நீங்கள் ஏதோ ஆன்மீகத்துலேருந்து பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே ராஜ்சக்தி மீடியா கொடுத்துருவோம் ஆல் பட்டன். தீபக் இல்லை அக்கா, நீங்கள் நான் சாப்பிட்டேன். அலெக்ஸ்.